இல்ல, தொலைக்காட்சி மூலமாக நான் ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன், அதை வந்து நிரூபிக்கட்டும். நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதற்கு இவர்கள் அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சகத்துக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்துல இஸ்லாமியர்களால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறத வந்து எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் அவங்களுக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்கு. இதை இல்லைன்னு அவங்க நிரூபிக்க சொல்லுங்க, அந்த கடிதத்தை வெளியிட சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, யார் எழுதி கொடுத்துருக்கான்றீங்க? தவெக எழுதி கொடுத்துருக்குன்றீங்களா?
தவெக தான் எங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இருக்கிறாங்க உள்துறை அமைச்சகத்துக்கு.
இல்ல, இவங்களும் கொடுக்கலாம்.
இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
உள் இல்ல உள்துறை இல்ல சார், உள்துறை உள்துறையே அவங்களுக்கு வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் உங்கள்ட்ட ரெக்வஸ்ட் லெட்டர் மட்டும் வாங்கிட்டு பாதுகாப்பு கொடுக்கலாம்.
ராஜ்மோகன் இதை மறுக்க முடியுமா?
ரெண்டு வகை இருக்கு.
போகிறதுக்கு முன்னாடி தனியார் நம்ம வன்னியரசு அண்ணன் வந்து போகிற போக்கில் ஒரு அப்படியே ஒரு பொய்யை வந்து அப்படியே பரப்பி விட்டு போகிறார். ஒரு பெரிய செய்தி நிறுவனத்தில், ஒரு லட்சக்கணக்கான நேயர்களை பார்க்கக்கூடிய இடத்துல.
எதுக்காக விஜய்க்கு இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தலாக இருக்கணும்? காரணம் சொல்லு. அப்படி அச்சுறுத்தலாக இருந்தாக்கா எப்படி தாயிரா பானுன்ற ஒரு இஸ்லாமியரை வந்து மிக முக்கியமான ஒரு பொறுப்புல விஜய் போட்டிருப்பாரு? எத்தனை கோடி இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் விஜயோட பக்கம் நிக்கிறாங்க பொழுது இஸ்லாமியர்களால் பாதுகாப்பு இல்லைன்னு ஒய் பிரிவு, சாதாரண பிரிவு கிடையாது, ஒய் பிரிவு நீங்க கேட்கறாங்கன்னு சொல்லி நீங்க இப்போ ஒரு ஊடகத்துல உட்காந்து வன்னியரசு பேசுறீங்கனாக்கா இவர் வன்னியா இல்ல சும்மா வன்னியரசு நீ ரோசமுள்ள ஆம்பளை உப்பு போட்டு திங்கிறேன்னா ஒன்றும் ஆதாரத்தை கொடு, இல்லை இஸ்லாமிய மேடையில ஏறாத. இந்த நோம்பு கஞ்சி குடிக்க வரேன் அது குடிக்க வரேன்ட்டு வந்து நிற்கிறது, இஸ்லாமிய மேடையில் ஏறுறது எங்களை வந்து இவ்வளோ பெரிய மோசமான நிகழ்வா நீ காமிச்சிட்டு நீ வந்து நிற்கிறனாக்கா இதை விட எச்ச பொழப்பு இருக்கவே இருக்காது. ஒட்டு மொத்தமா விஜய் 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 விஜய்னு நீங்க தூக்கத்திலேயாவது விஜய் பேர் சொல்லாம இருப்பாங்களா, பொண்டாட்டி பக்கத்துல போய் உட்காரும் போது விஜய் பேரை சொல்லாம இருப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏற்கனவே இஸ்லாமியர்களை குறித்து தவறான சில வார்த்தையை பேசிய பொழுது மோடி வரைக்கும் மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறோம்.
ம், ம்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த ரமலான் மாதத்தை முன்னிட்டு இஸ்லாமியர்களுடன் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில தவெக தலைவர் விஜய் பங்கேற்பார் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஏழாம் தேதி சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மைதானத்தில் இருக்கக்கூடிய அரங்குல இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி என்பது நடைபெறும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆஹ் நேற்று அவர் கூறிய கருத்துக்கு தவெக சார்பில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடிய விஜயை பார்த்து அவர்களுக்கு எதிராக பேசியதாக குற்றச்சாட்டு வைத்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருக்கு கண்டன அறிக்கை என்பது கட்சியினுடைய